வணக்கம் அன்பு நண்பர்களே. நம்மெல்லாம் 3ஆம் கிளாஸ் படிக்கிறப்ப வீட்டுல டிவி ஆன் பண்ணிட்டு ஏதாவது கார்ட்டூன் சேனல் பார்த்துக்கிட்டு இருப்போம். அதே 3ஆம் கிளாஸ் தம்பி ஒருத்தர் தான் இப்ப என் கூட இருக்காரு. அந்த 3ஆம் கிளாஸ்ல அருமையான ஒரு புத்தகத்தை எழுதி, அதுலயும் சூழல் சார்ந்து சூழலியல் சார்ந்த ஒரு புத்தகத்தை எழுதி கவனம் குவிச்சிருக்காரு என் கூட இருக்கக்கூடிய யோகேஸ்வரன். அவர்கிட்ட தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். பையன் 3ஆம் கிளாஸா இருந்தாலும் கடுகு சிறுத்தாலும் காரம் பெருசுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அவரு ஒரு தரமான புத்தகத்தை தமிழ் உலகுக்கு கொடுத்திருக்காரு. அதுவும் சுற்றுச்சூழல் சார்ந்த புத்தகமாகவும் இது இருக்கு. வணக்கம் தம்பி.
வணக்கம்.
தம்பி, உங்களோட புத்தகம் படிச்சேன். 3ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய யோகேஸ்வரன் அழகா கஜராஜன் கலீம் தாத்தா. அது யார் அந்த கலீம் தாத்தா?
டாஸ்லிப்ல கும்கி எலிஃபென்ட். அவன் 99 ஆப்ரேஷன் சக்சஸ்ஃபுல்லாக பண்ண பெரிய சிறந்த கும்கி எலிஃபென்ட் தான் கலீம்.
ஓ, இந்த யானையை பத்தி உனக்கு எப்படி தெரிய வந்துச்சுமா முதல்ல?
ஃபர்ஸ்ட் நான் டிவியில பார்ப்பேன். அப்போ அம்மா என்ன சொல்லுவாங்க, கலீம் சின்ன தம்பி சொல்லுவாங்க. ஒன்னா டாஸ்லிப் போயிருந்தோம். அப்போ கூட்டு போனாங்க. அங்க நிறைய யானைங்க பார்த்தோம். அப்போ ராஜா மாதிரி கஜராஜன் நல்லா மறந்து வந்தாரு, நடந்து வந்தாரு. கலீம் மேற்கு தொடர்ச்சி மலை ராஜா கலீம் தாத்தான்னு நான் சொன்னோடனே எல்லாம் எட்டி பார்த்தாங்க. சூப்பரா இருந்துச்சு. கலீம் அழகா இருப்பாரு. அவருக்கு நெத்தி நல்லா உள்ள இருக்கு. காட்டு யானையை முட்டி முட்டி நெத்தின்னு நல்லா உள்ள இறங்கியிருக்கு. அந்த மாதிரி இருக்கும் அவர். அதான் நான் ரொம்ப 99 ஆப்ரேஷன் சக்சஸ்ஃபுல்லா பண்ணவர்.
சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் விஜய பார்த்தா பிடிக்கும், சிலருக்கு அஜித்தை பார்த்தா பிடிக்கும். உனக்கு இந்த யானையை பார்த்தோன்னே எப்படி பிடிச்சிச்சு உடனே?
அந்த யானையை பார்த்தோன்னே எனக்கு யானைனா ரொம்ப பிடிக்கும்.
ஓகே
இந்த யானையை பார்த்தா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது.
ஓகே. இப்ப உனக்கு வந்து இப்ப நான் குழந்தையா இருக்கிறப்ப வீட்டுல ஒரு கார்ட்டூன் சேனல் போட்டு டிவி பார்த்துட்டு உட்கார்ந்துருப்போம். உனக்கு எழுதணும்னு தோணி இருக்குல்ல, ஒரு புத்தகமா எழுதணும் அப்படின்னு. அப்பா அம்மா வந்து இலக்கிய பின்னணியில இருந்தாங்களா? புத்தகம் எழுதுறவங்களா இருந்தாங்களா? அப்பா அம்மா பத்தி சொல்லிடுறேன்.
என் அம்மாவும் அப்பாவும் ரைட்டர்ஸ்.
ஓகே, பேரு சொல்லிடு, அவங்க பேரு சொல்லிடு.
அவங்க புத்தகம் எழுதுறாங்க. என் அப்பா பேரு சுரேஸ்வரன், என் அம்மா பேரு நிவேதிதா.
ரெண்டு பேருமே புத்தகங்கள் எழுதியிருக்காங்க.
ரெண்டு பேரும் புத்தகம் எழுதியிருக்காங்க.
நீ அவங்களோட இலக்கிய கூட்டங்களுக்கு எல்லாம் போயிருக்கியாமா? நிறைய போவேன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
அவங்கன்னா நிறைய இங்க போவாங்க புக்கு வெளியீட்டுக்கு. அங்க நான் நிறைய போய் நிறைய புக்கு வாங்கி பார்ப்பேன். சூப்பரா இருக்கும். அந்த மாதிரி
உனக்கு இப்ப சின்ன குழந்தை, இப்ப எனக்கும் ஒரு பையன் இருக்கான் வீட்டுல. இப்ப நம்ம வந்து ஒரு இலக்கிய கூட்டத்தை கூட்டு போனா போர் அடிக்கும். எப்பா சினிமா தியேட்டர் கூட்டு போப்பான்னு சொல்லுவான், பாப்கார்ன் வாங்கித்தான்னு கேட்பான், வேற எங்கேயாவது ஜாலியா போவோம்பா, என்னை ஏன்பா ஒரு கூட்டத்துக்குள்ள போய் உட்கார வைக்கிறேன்னு கேட்பான். ஆனா உனக்கு அந்த கூட்டத்துல அவங்க பேசுறது, புத்தகம் பாக்குறது, இதெல்லாம் எப்படி பிடிக்க ஆரம்பிச்சிச்சு?
எனக்கு புத்தகம்னா ரொம்ப பிடிக்கும். இன்னொன்னு அந்த கூட்டம் இருந்தா எனக்கு ரொம்ப ரொம்ப இது இருக்கும், சூப்பரா இருக்கும்.
ஓ, அங்க பேசுற கருத்துக்கெல்லாம் கூட கேட்பியா நீ?
அங்க பேச கருத்துங்கன்னா உத்து கேட்பேன் இந்த மாதிரி.
இப்ப நீ இந்த ஒரு புத்தகம் எழுதியிருக்கல, கஜராஜன் கலீம் தாத்தா, இப்போ நீ பாட புத்தகத்துல யாரோ எழுதின ஒரு புத்தகத்தை நம்ம படிக்கிறோம். நீ ஸ்கூல்ல டெக்ஸ்ட் புக்கு சொல்றோம்லம்மா, உன் தமிழ் பாடத்திலயோ இங்கிலீஷ் பாடத்திலயோ யாரோ எழுதின புக்கை படிக்கிறோம். பக்கத்துல இருக்க உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நான் எழுதின புத்தகம் எதுன்னு காட்டும் போது அவங்க எப்படி ஃபீல் பண்ணாங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ்?
என் ஃப்ரெண்ட்ஸ் டேய் எப்பட்றா என்ன சூப்பர்ரா சொல்லுவாங்க. சில பேர் தட்டி கொடுத்து சாக்லேட் கொடுப்பாங்க. இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க.
சரி சரி. இப்போ நீ வந்து இந்த புத்தகம் வந்து முழுக்க சுற்றுச்சூழல் சார்ந்து இருக்குல்ல, நம்ம ஃபாரஸ்ட் சார்ந்து அப்படி இருக்குல்ல, காட்டுக்குள்ள எல்லாம் நிறைய போயிருக்கியா, சுத்தி இருக்கியா?
என் ஃப்ரெண்ட்ஸ் ஃபாரஸ்ட். காட்டுக்கு நான் நிறைய போயிருக்கேன்.
எப்படி போவ? அப்பா அம்மா கூட கூட்டிட்டு போவாங்களா?
சொல்ல போனா ஒரு 5 பேர் சொல்லுவேன். இல்லை சொல்லிட்டா ஃபர்ஸ்ட் களக்காடு முண்டந்துறை, வாட்டர் ஃபால், அதுக்கப்புறம் டாப்ஸ்லிப், மூணார், கொடைக்கானல், இந்த மாதிரி போயிருக்கேன்.
ம் ஓகே. ஓ, ரொம்ப பிரமாதமா இருக்கு. நீங்க சப்ஸ்கிரைபர்களுக்காக இந்த தகவல்.
நிறையா இருக்கு.
அவங்களுடைய தந்தையும் ஒரு எழுத்தாளர், தாயும் ஒரு எழுத்தாளர். இதெல்லாம் மட்டும் இல்லாம அவங்களுடைய அம்மா டாப் ஸ்லிப் பகுதியில, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய டாப் ஸ்லிப் பகுதியில இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்துல ஆசிரியையா இருக்காங்க. அதுவும் சாதாரண பள்ளிக்கூடம் இல்ல, 10ஆம் வகுப்போட படிப்பை இடைநிற்றல் பண்ணக்கூடிய மாணவ மாணவிகளுக்காக அவங்களுக்கான உயர்கல்வியை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு பள்ளிக்கூடம். அதனால நீங்க டாப் ஸ்லிப்ல இயல்புலயே இருந்தீங்க. அந்த டாப் ஸ்லிப் எப்படி இருக்கும் உனக்கு? அந்த ஊரை எவ்வளவு பிடிக்கும்?
அந்த காலையில எந்திரிச்சோடனே ஃபர்ஸ்ட் நான் விஸ்லிங் க்ரஷ், அந்த பறவை சவுண்ட் கேட்டுனா நான் சலான் ஏந்தி இருப்பேன். அதுக்கப்புறம் காலையிலனா ஃபர்ஸ்ட் இந்தியன் காட் பைசன் சொல்லுவீங்களே, ஆக்சுவலி அது இந்தியன் காட், அதான் நல்லா ஓடிட்டு இருக்கும் கத்து முஸ்துன்னு.
ஓ
அதுக்கப்புறம் சில இந்தியன் காட் தாவு, அவங்க ஒரு வேலிக்கார தாவிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் குரங்குங்க நிறைய பார்ப்போம்.
ஓ
அதுக்கப்புறம் கிரேஹவுண்ட்னா நல்லா கிராஷிங் ஆகும் இந்த மாதிரி கழுகுனா.
இதெல்லாம் பார்க்கும்போது உனக்கு எழுதணும்னு தூண்டிருச்சா ஒண்ணு அறியாம? இந்த பறவைகள், அந்த சத்தம், அந்த விலங்குகள், அதோட மொழி, இதெல்லாம் கேட்ட உடனே உனக்கு பேனா பிடிக்கணும்னு ஆசை ரொம்ப வந்துச்சு.
எனக்கு ரொம்ப பிடிக்கணும்னு ஆசை.
இதே மாதிரி அவங்களோட அப்பா சுரேஸ்வரன், அவங்களும் திரைத்துறை சார்ந்து இயங்கக்கூடியவங்க, சினிமா சார்ந்து நாடகத்துல எல்லாம் நல்ல நிபுணத்துவம் கொண்டவங்க. நீங்களும் நாடகத்துல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் உண்டா?
நான் அப்பா நடிச்ச 2 நாடகத்துல இப்ப நான் நடிச்சிட்டேன்.
ஓ, நாடகமும் நடிச்சிருக்க.
அடுத்து நான் ஒரு 2வது படத்துல நடிக்க போறேன் படம்.
ஓ, சினிமா படமே அவர் நடிக்க போறியா?
அடுத்து 2வது படம்.
ஓ
இந்த படம் எனக்கு வேணாம், குட்டி குழந்தைக்கு சார் இல்லை. ஆனா செகண்ட் படத்துல நான் நடிக்கலான்னு அப்பா சொல்லியிருக்காரு.
ஓ ஓ ஓ இப்போ உனக்கு படிப்புல எப்படிமா நீ இவ்வளவு தூரம் கல்ச்சுரல் ஆக்டிவிட்டிஸ் நம்ம சொல்லுவோம், இலக்கியத்துல இவ்வளவு தரமா இருக்கீங்க, ஒரு நாடக கலையில நல்ல நிபுணத்துவம், படிக்கிறது எப்படி படிப்பீங்க?
படிக்கன்னா நான் நிறைய படிப்பேன்.
பாடம் படிக்கிறதுலயும் இதே மாதிரி ஆக்டிவா இருப்பீங்களா?
ரொம்ப ஆக்டிவா இருப்பேன்.
ஸ்கூல்ல எத்தனை ரேங்க் எடுப்பீங்க கிளாஸ்ல?
நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் தான் எப்பவுமே 100 of the 100 mark.
சூப்பர். இப்ப எல்லா பசங்களுமே பாட புத்தகத்தை படிப்பாங்க, லீவு நாள்ல கார்ட்டூன் படம் பார்ப்பாங்க. நீங்க இப்படி எழுதியிருக்கீங்கல்ல, யாரெல்லாம் பாராட்டியிருக்காங்க இது வரைக்கும்? யாராவது நல்ல பெரிய ஆட்கள் பாராட்டின எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
செக்ரட்டரி மேடம் சுக்ரியா சாகு, வனத்துறையில சீஃப் செக்ரட்டரி, தலைமைச் செயலாளர்.
ஓ, தலைமைச் செயலாளர் வனத்துறைக்கு.
அதுக்கப்புறம் டிடி டபிள்யூ தஸ் ஏசிஎஃப் ரேஞ்சர் பெரியவங்க.
பிரமாதமா இருக்கு. நீ பேச பேச எனக்கு அந்த ஏசிஎஃப் இவ்வளவு கிரேடுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு, நானா பத்திரிகை துறையில வேலைக்கு வந்த முன்னதான் வனத்துறையில இவ்வளவு கிரேடு இருக்குன்னே தெரியுது. நீ 3ஆம் கிளாஸ்ல எவ்வளவு கிரேடு சொல்ற? ஏசிஎஃப் சொல்ற, டிஸ்ட்ரிக்ட் ஃபாரஸ்ட் ஆபீசர் சொல்ற, ஸ்டேட் வீடா இருக்கக்கூடிய பதவியை சொல்ற. இந்த ஆர்வம் இருக்குல்ல, இதெல்லாம் எப்படி கத்துக்கிட்ட?
ஆர்வம்னா என்னை காட்டுக்கு கூட்டு போனாரு அந்த மாதிரி.
காட்டுல எவ்வளவு கிலோமீட்டர் சுத்தி இருப்படி?
காட்டுலனா 400 lakhs kilometre.
அப்படியேங்கப்பா. அந்த அளவுக்கு காட்டுக்குள்ள நீ சுத்திக்கிட்டே இருப்ப. சரி, இப்ப வந்து காட்டுக்குள்ள வந்து நிறைய மிருகங்கள் பாப்ப. உனக்கு வனம்னா இப்ப எந்த அளவுக்கு பிடிக்கும்? உனக்கு காட்டுல இருக்கிறதுனா எந்த அளவுக்கு நீ லவ்வபிளா அதை நினைப்ப?
எனக்கு லவ்னா ரொம்ப பெருசு, வானம் வரைக்கும் போகும் அந்த மாதிரி. எனக்கு காடுன்னா ரொம்ப பிடிக்கும்.
யானையை பத்தி இப்ப நீ ஒரு வரியில சொன்னா என்ன சொல்லுவ?
யானை என்ன மாதிரி
ஏதாவது அந்த உனக்கு உன்னோட அந்த ஹீரோ கலீம் தாத்தா, அதான் உன் ஹீரோ, உன் கதையோட ஹீரோ, அவரோட கேரக்டர் ஒரு வரியில சொல்லுவேன்.
அவ ரெஸ்கியூ பண்ண ஒண்ணு சொல்லிட்டா. ஒன்னா கலீமும் மணியப்பான பாகன், அவரும் கலீம் எலிஃபண்ட் போயிருக்காங்க ஒரு காட்டுக்கு. காடுல ஒரு கீழே நாத்துக்கு அங்க ஒரு காட்டு யானை பிடிக்க போயிருக்காங்க. புல்லுக்கு பின்ன அந்த காட்டு யானை.
ஓகே.
அந்த மணியப்பூ பார்க்கல அவரோட முட்டை வந்திருக்கு. அப்போ கலீம் தாத்தா என்ன செஞ்சாருன்னா, அவர் துமைக்க வச்சு இப்படி புடிச்சு சைடுல வச்சு அந்த காட்டு யானை ஓட ஓட அடிச்சாரு கலீம் தாத்தா. அதுக்கப்புறம் அது ஓடியே போயிடுச்சு அந்த இது காட்டு யானை.
இந்த கலீம்னா உனக்கு ரொம்ப பிடிக்கும். கலீம் நீங்க பார்க்க போகும்போது ஏதாவது சாப்பிட வாங்கிட்டு போறது அந்த அனுபவம்லாம் இருக்கா? என்ன வாங்கி கொடுப்ப கலீம்?
வாங்கிட்டு போகல, ஆனா தேங்காய் கொடுப்பாங்க, அங்கேயே கொடுப்பாங்க தேங்காய் கரும்பு.
இதெல்லாம் கலீமுக்கு நீயும் கொடுத்துருக்க.
நான் நிறைய யானைக்கு கொடுத்துருக்கேன். ஆனா கலிமுக்கு நிறைய வாட்டி கொடுத்துருக்கேன் தேங்காய் கரும்பு ஆப்பிள்.
கலீம் உனக்கு உன் ஃபேவரட் ஹீரோனா கலீம் தான் இப்ப. சரி, உனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு ஸ்கூல்ல யாருமா?
ஸ்கூல்ல பிரிட்டிஷ் ஃப்ரெண்ட்னா டீச்சர்ஸ்.
ஓ, டீச்சர்ஸ் தான் அந்த அளவுக்கு பிடிக்கும். இல்ல எல்லாரும் இப்ப டீச்சர்ஸ், உங்க ஸ்கூல் ஹெட் மாஸ்டர் இவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க புத்தகத்தை பார்த்துட்டு?
சூப்பர் சொன்னாங்க, கை கொடுத்தாங்க.
பிரமாதம்.
அதுக்கப்புறம் என் அப்பாவோட ஃப்ரெண்டு இருக்காரு, அவர் எனக்கு பொண்ணாட போட்டு விட்டாரு.
சரி சரி. அடுத்து உன்னோட லட்சியம்னா என்ன சொல்லுவோமா? இதே மாதிரி அடுத்தடுத்து எழுத போறியா? அடுத்து என்ன புக் எழுதிட்டு இருக்கியா? அதை பத்தி.
அடுத்து வந்து நான் செகண்ட் புக் என்ன இல்லைன்னா சூழ்நிலை மாறுபாடு, climate change அந்த மாதிரி.
Climate change. Okay okay. இது வந்து பேசுறப்ப ஒரு விஷயம் இந்த புத்தகத்தை பத்தி குறிப்பிட்ட உன் லைஃப் அனுபவம் அப்படித்தானே? இது உன் வாழ்க்கை அனுபவம்.
என்னோட ஃபர்ஸ்ட் புக்குன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த புக்கு எனக்கு.
அது உன் வாழ்க்கை அனுபவம்.
என்
அவர் தம்பி 3ஆம் கிளாஸ் படிக்கிறாரு. அவருடைய வாழ்க்கை அனுபவம் அப்படிங்கிற வார்த்தையை சொல்றாரு. வாழ்க்கை அனுபவம்ங்கிறது ஒரு 80 வயசு 90 வயசு வயசான தாத்தாக்கு தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைச்சிருக்கேன். ஆனா ஒரு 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 8 வயசு பையனுக்குள்ள ஒரு வாழ்க்கை அனுபவம் இருக்குல்ல, நீ இந்த உலகத்தை எப்படி பாக்குற? இப்ப உன் பார்வையில இருந்து பார்த்தா இந்த உலகம் எப்படி இருக்கு?
இந்த இந்தியாவை,
இந்த இந்தியா இல்ல, இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த தட்பவெப்ப நிலை நீ சொல்றீல, இப்ப கிளைமேட் சேஞ்ச் ஆயிருக்கு, இதெல்லாம் பார்த்து நீ எப்படி ஃபீல் பண்ற?
ஆனா கிளைமேட் சேஞ்ச் கொஞ்சம் பெய்யாத இடத்துல பெய்யுது, பெய்ய இல்லாத இடத்துல பெய்ய மாட்டேங்குது.
மழை மழை
ஆனா இல்ல அந்த மாதிரி இல்ல, அது எப்படி சொல்லணும்னா ஒரு இடத்துல பெய்யவே பெய்யாது, அங்க மழை பெய்யாம பெய்ஞ்சு ஒரு கடையில இருக்கு சென்னையில, அங்க போய் பெய்யுது புயல்.
தேவைக்கு பெய்ய மாட்டேது மழை.
இங்க இருக்க வெக்கையா இருக்கு, இங்க பெய்ய மாட்டேங்குது.
இதெல்லாம் நீ பார்த்து உன்னோட வேதனையை தான் அடுத்த புத்தகத்துல எழுத போற.
இன்னொன்னுன்னா அது ஒரு கடை இருக்கு, அதுல எண்ணெய் கலந்துருச்சு, வெளியன்னா பாவம், அதுல ஈரம் அந்த எண்ணெய் என்ன கொட்டிருச்சு.
புரியுது புரியுது. இந்த மாதிரி சூழல் சார்ந்த புரிதலோடு இயங்கக்கூடிய யோகீஸ்வரன் உண்மையிலேயே ஒரு நாமெல்லாம் போற்றக்கூடிய மதிக்கக்கூடிய ஒரு சிறுவனாக அடுத்த சுவாமி விவேகானந்தர்ல இருந்து அப்துல் கலாம் ஐயா வரைக்கும் அடுத்த தலைமுறையை தான் நம்புனாங்க.
ம் ம்
அப்படி நீங்க ஒரு நம்பிக்கைக்குரிய அடுத்த தலைமுறை தம்பியா தெரியுறீங்க.
ஆ
ரொம்ப வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
ம்
நீங்க அடுத்த முறை நான் சந்திக்கும் போது நிறைய நிறைய புத்தகங்கள் எழுதி இன்னும் ஒரு பெரிய தம்பியா நான் உங்களை பார்ப்பேன்.
ம் ம்
என்ன நன்றி, உங்க நேரத்தை ஒதுக்குனதுக்கு ரொம்ப நன்றி.
ம்
என்ன தம்பி?
வணக்கம்.